Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல்: இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராமேசுவரம் ராமநாத சுவாமி ஆலய தைப்பூச தெப்ப உற்சவம் எப்பொழுது நடைபெற உள்ளது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ராமேசுவரம் ராமநாத சுவாமி ஆலயத்தில் தைப்பூச தெப்ப உற்சவத்தை முன்னிட்டு வரும் பிப்ரவரி பனிரெண்டு புதன்கிழமை அன்று அதிகாலை நான்கு மணி அளவில் கோவில் நடை திறக்கப்பட்டு ஐந்து மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரையிலும் ஸ்படிகலிங்க பூஜை நடைபெறும். இதனையடுத்து சாயரச்சை பூஜை மற்றும் கால பூஜைகளும் நடைபெறும். காலை பத்து மணிக்கு ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி அம்மன் பஞ்சமூர்த்திகளுடன் புறப்பாடாகி லக்ஷ்மணேஸ்வரர் ஆலயத்திற்கு எழுந்தருளி எழுந்தருள உள்ளார். பிற்பகல் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். மாலை ஏழு மணிக்கு லட்சுமண தீர்த்தத்தில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் சுவாமியும் அம்பாளும் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளனர். இரவு ஏழு முப்பது மணிக்கு தீபாராதனை நடைபெறும். தெப்ப உற்சவத்தை முன்னிட்டு பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு ராமநாத சுவாமி கோவிலில் இருந்து ராமநாத சுவாமி பரிவர்த்தினி அம்பாள் புறப்பாடானதும் கோவில் நடை சாத்தப்படும் என்பதனை பக்தர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு கோவில் தீர்த்தங்களில் புனித நீராட பக்தர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதனையும் தெரிந்து கொள்ளுங்கள். இரவு தெப்ப உற்சவத்திற்கு பிறகு சுவாமி அம்பாள் ராமநாத சுவாமி கோவிலுக்கு திரும்பியதும் கோவில் நடை திறக்கப்பட்டு அர்த்தசாம பள்ளியறை பூஜைகள் நடைபெறும் என்பதனை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.